இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தல பத்தி எதனால சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் ஸோ அடுத்த மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா கார்த்திகை ஸோ யார் யாரெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் வந்து அத்திமர கன்றை வந்து நடனும் எந்த கிழமை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று தாராளமாக நீங்கள் வந்து நட்டு வைக்கலாம் ஸோ ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கார்த்திகை நட்சத்திரம் ஸோ மாதத்துல இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நமக்கு வரும் கார்த்திகைங்கிறது ஸோ கார்த்திகை நட்சத்திரம் அன்று யார் ஒருத்தங்க இந்த அத்தி மரத்தை நடுறீங்களோ கன்ற நன்றிங்களோ கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அரசாங்கம் சார்ந்த உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்குது ப்ரமோஷன் கிடைக்கல இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாகட்டும் ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே சரி ஒரு சிறப்பான ஒரு யோக பலனாக வந்து கொடுக்கும் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டா நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையா வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்